ரஷ்யாவில் உள்ள Kamchatka அப்படிங்கிற ஒரு தீபகற்பத்தில் கடந்த ஜூலை மாதம் 8.8 புள்ளி ரிச்சர் அளவுல ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமாக பசிபிக் பெருங்கடல்ல சுனாமி ஏற்பட்டது. இந்த சுனாமியை பற்றிய முழுமையான அலை தோற்றத்தை, அதாவது இந்த சுனாமி எப்படி உருவானது என்பது தொடர்பான ஒரு புகைப்படத்தை செயற்கைக்கோள் மிக தெளிவாக பதிவு செய்து சாதனை படைத்திருக்கிறது. அந்த செயற்கைக்கோள் எடுத்த அந்த முதலாவது சுனாமியை பற்றிய அந்த புகைப்படம் தற்போது நாசாவால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புகைப்படத்தை எடுத்திருக்கிற செயற்கைக்கோளோட பேரு SWOT, அதாவது surface water and ocean topography அப்படிங்கிறது. நாசா மற்றும் பிரெஞ்சு விண்வெளி நிறுவனமான CNES அந்த இரண்டு நிறுவனங்களுடைய கூட்டு முயற்சியில தான் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோளோட முதன்மையான பணி அப்படின்னு சொன்னா ஆறுகள், ஏரிகள், அப்புறம் அந்த நீர்நிலைகள் ஆகியவற்றை வந்து கண்காணிக்கிறது தான் அதனுடைய முக்கியமான பணியாக இருந்தது. ஆனா சுனாமி ஏற்பட்ட அந்த நேரத்துல அந்த கடற்பரப்புக்கு மேலாக தற்செயலாக இந்த செயற்கைக்கோள் போயிருக்கு. இதன் போதுதான் இந்த சுனாமி அலையை வந்து அந்த செயற்கைக்கோள் துல்லியமாக பதிவு செய்திருக்கு. இதுவரைக்கும் விஞ்ஞானிகள் சுனாமி அப்படிங்கிறது வந்து ஒரு ஒற்றை அலையாகவும் அப்படி இல்லாட்டி சீராகவும் பரவும் எனத்தான் கருதி இருந்திருக்காங்க. ஆனா இந்த செயற்கைக்கோள் பதிவு செய்த இந்த துல்லியமான தரவு என்ன சொல்லுது அப்படின்னா, சுனாமி அலைகள் வந்து நடுக்கடல்ல பிளவுபட்டு சிதறும், பின்னர் மீண்டும் ஒன்றிணைந்து அச்சுறுத்தும் வகையில் உருவாகும். இவ்வாறான சிக்கலான இயக்கத்தை தான் இந்த சுனாமி வெளிப்படுத்தியிருக்கிறதா இந்த புகைப்படம் மூலம் தெரிய வந்திருக்கு. இதன் மூலம் சுனாமி அப்படிங்கிறது மிகவும் மிகவும் சிக்கலான ஒரு ஆற்றல் வடிவம் கொண்ட இயற்கை பேரிடர் அப்படிங்கிறத வந்து நாசா உறுதிப்படுத்திருக்கு. இந்த காட்சி சுனாமி ஆராய்ச்சிக்கு ஒரு முக்கிய திருப்புமுனையா இருப்பதுடன் இந்த செயற்கைக்கோளானது, அதாவது SWOT அப்படிங்கிறது செயற்கைக்கோளானது சுனாமியை மிக உயர்ந்த தெளிவுடன் பதிவு செய்த முதல் செயற்கைக்கோள் என்ற சாதனையையும் இப்போ படைத்திருக்கு.